திண்டுக்கல்லில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோவிலில் தனியாக உண்டியல் வைத்து ஒருவர் பணத்தை கையாடல் செய்ததாக கூறப்படும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேடச்சந்தூர் அருகே தங்கச்சி அம்மாபட்டியில் ஸ்ரீதேவி காளியம்மன் கோவிலில் பரம்பரை அறங்காவலர் என்று கூறும் பாலு மகேந்திரன் என்பவர் மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. அவரிடமிருந்து உண்டியலில் வசூலான பணம் உள்பட 96 சவரன் தங்க நகைகள், 3.5 கிலோ வெள்ளி பொருட்கள், காணிக்கை மற்றும் எருமை கிடா விற்ற பணம் 25 லட்சம் உள்ளிட்டவற்றை மீட்டுத்தர வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
பாலு மகேந்திரங்கிற சித்தார்த்து வந்து இந்த கோயில் வந்து சமுதாயத்துக்கு மட்டும்தான் சம்பந்தம், தனக்கும் தன் சமுதாயத்துக்கு மட்டும்தான் சம்பந்தம், வேற யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாதுன்னு ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கு.
தனக்கும் தன் நாயுடு. தாலி வந்து மக்கள் வந்து கழட்டி போடுற தாலியில எப்படி இருந்தாலும் ஒரு 2 to 2.5 பவுன் இருக்கும். இதுல வந்து இப்படியே வந்து இப்போ நிர்வாகம் பார்த்துட்டு வந்ததுல இப்போ வந்து 96 to 110 பவுன் வரைக்கும் இருக்கு. இருந்ததுல வந்து இப்போ கேட்டால் எந்த பவுனுமே இல்லைங்கிறாப்புல. இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தன் ஜாதிக்கும் பரம்பரை அறங்காவலர்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வந்துட்டாரு. ஹச்ஆர்என்சிக்கு போன பிறகு 2 உண்டியல் எடுத்து கொடுத்தாச்சு. 7,20,000 ரூபா பணம் இப்போ அவர்கிட்ட இருக்கு. அந்த பணத்துக்கு கணக்கு கேட்டாலும் எந்த ஒரு கணக்கும் வரமாட்டேங்குது.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் அறங்காவலர் குழு தலைவராக ஜீவானந்தம் நியமிக்கப்பட்டதை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அறங்காவலர் குழு தலைவராக ஜீவானந்தம் நியமிக்கப்பட்டதை எதிர்த்து திருவண்ணாமலையைச் சேர்ந்த DS Shankar என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் வழக்கை விசாரித்த நீதிபதி பரத சக்கரவர்த்தி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஜீவானந்தம் நியமன உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.